அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சஞ்சயும் கவிதாவும் காதலித்து திருமணம் செய்தவர்கள் என்றாலும் அவர்களின் இல்லற வாழ்க்கை இடியும் மின்னலும் போல இருந்தது. 3 ஆண்டுகள் நீடித்த காதல் திருமணத்திற்கு பிறகு ஒரு வருடத்தில் அன்றாட வாழ்க்கை சண்டைகள் என்று துருப்பிடித்து போயிருந்தது. சஞ்சய் தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் நிர்வாக பொறுப்பில் இருந்தான். கவிதா ஆடை வடிவமைப்பு தொடர்பாக படித்திருந்தாள். வேலையின் அழுத்தம் சஞ்சயை எரிச்சலூட்டியது. கவிதாவிடம் அதை காண்பிக்க தொடங்கினான். குறிப்பாக சஞ்சயின் தாயார் மஞ்சுளா பழமைவாதி. மஞ்சுளாவுக்கு கவிதாவின் சுதந்திரமான வாழ்க்கை முறையும் சமையலில் அவள் காட்டும் நவீன முறையும் ஒருபோதும் பிடித்ததில்லை. அந்த எதிர்ப்பு சிறிய முணுமுணுப்பில் ஆரம்பித்து நாளடைவில் கவிதாவுக்கு எதிரான ஒரு மெல்லிய மனப்போராட்டமாக மாறியது. மஞ்சுளா நேரடியாக மருமகளிடம் பேசாமல் தன் மகனிடம் மருமகளை பற்றி குறைகளை திரும்ப திரும்ப சொல்லி வந்தார். சஞ்சய் தாயின் அன்பை பிரித்து பார்க்க முடியாமல் ஒவ்வொரு முறையும் கவிதாவை அனுசரித்து போக சொல்லி அழுத்தம் கொடுத்தான். கவிதா தன் முயற்சியின் மதிப்பு அங்கீகரிக்கப்படாமல் எப்போதும் குற்றம் சாட்டப்படுவது போல உணர்ந்தாள். அந்த நாள் ஒரு சனிக்கிழமை மாலை கவிதா தன் மாமியாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாரம்பரிய இனிப்பையும் சஞ்சய்க்கு பிடித்த சிக்கன் பிரியாணியையும் மிகுந்த ஈடுபாட்டுடன் சமைத்தாள். இது ஒரு சமாதான முயற்சியாக இருக்க வேண்டும் என்று அவள் உள்ளுக்குள் விரும்பினாள். இரவு உணவு மேசையை சுற்றி மூவரும் அமர்ந்திருந்தனர். மஞ்சுளா பிரியாணியை ஒரு வாய் எடுத்து சுவைத்தவுடன் முகத்தை சுளித்தார். ஏதோ சரியில்லை கவிதா, நீ எவ்வளவு நேரம் சமையல் அறையில் இருக்கிறாய், ஆனால் ஒரு சுவையான உணவை செய்ய தெரியவில்லை என்று சற்று கடுமையாகவே சொல்லிவிட்டார். கவிதாவுக்கு உள்ளுக்குள் கொதிப்பு வந்தது. அத்தை, நான் சமையல் கலைஞர் இல்லை. நான் என் அன்பினால் சமைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்களும் சஞ்சயும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் என் முயற்சியை இப்படி புறக்கணிக்காதீர்கள் என்று கவிதா கண்ணீருடன் பேசினாள். சஞ்சய் எப்போதும் போல நடுநிலையாக இருக்காமல் தன் தாயார் பக்கம் நின்றான். கவிதா, ஏன் சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறாய்? அம்மா சாதாரணமாக தானே சொன்னார். நீ வேண்டுமென்றே சண்டை போடுகிறாய் என்று சொல்லிவிட்டு பிரியாணி நல்லா இருக்கு என்று அலட்சியமாக கூறினான். நான் உங்கள் அம்மாவை போல மாற முடியாது. ஆனால் என்னையும் நீங்கள் ஒருபோதும் மதித்ததில்லை. என் முயற்சிகளுக்கு இங்கு ஒரு துளி கூட மதிப்பில்லை. என் அன்பை விட உங்கள் அம்மா பேச்சை தான் நீங்கள் பெரிதாக நினைக்கிறீர்கள் என்று சத்தமாக கத்தினாள். எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை என்றாள். சும்மா மிரட்டாதே, உன்னால் தனியாக எங்கும் போக முடியாது. கோபம் தீர்ந்தால் 2 நிமிடத்தில் நீயே வந்து பேசிவிடுவாய் என்று அலட்சியத்தின் உச்சத்தில் பேசினான். கவிதாவுக்கு கண்கள் இருண்டது போல இருந்தது. அவளது கோபம் இப்போது ஆழ்ந்த துக்கமாகவும் நிராகரிப்பின் வலியாகவும் மாறியது.
ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவசரமாக சில ஆடைகளையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். வெளியேறும் முன் ஒரு வினாடி சஞ்சயை பார்த்தாள். அவன் சோஃபாவில் அமர்ந்து அவளை அலட்சியமாக பார்ப்பது போல் கவிதாவுக்கு தோன்றியது. இரவு 9 மணி. கவிதா ஒரு மாநகர பேருந்தில் ஏறி எங்கோ ஒரு கிராமம் நோக்கி பயணித்தாள். அவள் அலைபேசியை அணைத்து தன் இருப்பிடத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியாதவாறு பார்த்து கொண்டாள். வீட்டில் மஞ்சுளா ஒரு கணம் பதறி போனாலும், சும்மா பயங்காற்றாடா, காலையில் வந்து விடுவாள் என்று கூறி மகனை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் சஞ்சய்க்குள் ஒரு லேசான பதற்றம் இருந்தது. இரவு 11 மணிக்கு மேல் கவிதா வராத போது அவனது பதற்றம் அச்சமாக மாறியது. அவன் கவிதாவின் நண்பர்கள், உறவினர்கள் என்று அனைவருக்கும் அழைத்தான். எங்கும் கவிதா இல்லை. அடுத்த நாள் காலை சஞ்சய் கவிதாவின் பெற்றோரை தொடர்பு கொண்டபோது அவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். கவிதா எங்கள் வீட்டிற்கு வரவில்லை, அவள் எங்கே இருக்கிறாள் என்று கேட்டபோதுதான் சஞ்சய்க்கு அந்த சண்டையின் தீவிரம் முழுவதுமாக உரைத்தது. அவன் உடனடியாக போலீசில் புகார் அளித்தான். முதல் 2 நாட்கள் சஞ்சயும் மஞ்சுளாவும் உறங்கவில்லை, சாப்பிடவில்லை. ஊரெல்லாம் தேடி அலைந்தார்கள். ஒவ்வொரு தொலைபேசி அழைப்பிலும் கவிதாவின் குரலை கேட்க ஏங்கினார்கள். சஞ்சய் வேலைக்கு போகவில்லை. கவிதாவை அலட்சியப்படுத்திய ஒவ்வொரு நொடிக்கும் அவன் தன்னைத்தானே நொந்து கொண்டான். கவிதா பிரிந்த பிறகுதான் மனைவியின் அருமை சஞ்சய்க்கு முழுமையாக புரிந்தது. தாயும் மகனும் எங்களுக்கு கவிதா வேண்டும், எங்களால் வாழ முடியவில்லை என்று கண்ணீர் விட்டனர். அவர்களின் தேடல் ஒரு தகவல் கூட கிடைக்காமல் மூன்றாவது நாள் காலையில் விரக்தியில் முடிந்தது. கவிதா தன் இல்லற வாழ்க்கையை விட்டு பிரிந்து வந்தபோது அவளது மனதில் இருந்த உணர்வுகள் கோபம், வலி மற்றும் நிரூபிக்கும் வெறி ஆகியவை கலந்த ஒரு கலவையாக இருந்தது. மாநகரத்தின் இரைச்சலை விட்டு விலகி ஒரு கிராமத்தை நோக்கி சென்ற பேருந்து பயணத்தின் போது அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். நான் யாருடைய உதவியும் இல்லாமல் தனியாக நின்று என் திறமையை நிரூபிக்க வேண்டும், சஞ்சய் என் மதிப்பை அறிய வேண்டும் என்ற வைராகியம் அவளுக்குள் ஆழமாக பதிந்தது. இரண்டாம் நாள் காலை அவள் இறங்கிய கிராமத்தின் பெயர் மௌனபுரம். பெயருக்கு ஏற்றாற்போல் அங்கே நிசப்தமும் இயற்கையின் அமைதியும் நிறைந்திருந்தது. அவள் கையில் இருந்த பணத்தை பார்த்தாள். அதை செலவு செய்ய அவளுக்கு மனம் வரவில்லை. அவள் உடனே ஒரு வேலையை தேட வேண்டும் என்று முடிவு செய்தாள். அந்த கிராமத்தில் இருக்கும் பிள்ளையார் கோயிலின் படிக்கட்டில் சோர்வுடன் அமர்ந்து அடுத்த நகர்வை பற்றி குழம்பிக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் கௌரி அம்மா அங்கே வந்தார். 65 வயது நிரம்பிய கௌரி அம்மா நெற்றியில் திருநீறு பூசி கையில் பூக்கூடைகளை சுமந்து வந்தார். அவரது முகத்தில் ஒரு தாய்மையின் அன்பு தெரிந்தது.
கவிதாவின் வாட்டத்தை பார்த்த அவர், முகத்தில் ஒரு சோகம் ஒட்டியிருக்கு, என்ன பிரச்சனை என்று கேட்டார். கவிதா கௌரி அம்மாவின் அன்பான விசாரணையில் உருகி போனாள். அவள் தன் மனதிலிருந்த பாரங்களை இறக்கி வைக்க முடிந்தது. கணவன் மனைவி சண்டை, மாமியாரின் எதிர்ப்பு, சஞ்சயின் அலட்சியம், தன் உழைப்பு புறக்கணிக்கப்பட்டது எல்லாவற்றையும் கண்ணீருடன் சொன்னாள். கௌரி அம்மா அமைதியாக எல்லாவற்றையும் கேட்டார். அதன் பிறகு கவிதாவின் தலையை வருடி, சண்டை போடுவது தவறில்லம்மா, ஆனால் அன்பு இருக்க வேண்டிய இடத்தில் அகங்காரம் வந்துவிட்டால் பிரிவினைதான் மிஞ்சும். நீ நிரூபிக்க நினைப்பது சரிதான். ஒரு பெண் சுயமரியாதையுடன் வாழ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆமோதித்தார். அவர் தொடர்ந்து, நீ பயப்பட வேண்டாம், என் வீட்டிற்கு வா, நான் தனியாகத்தான் இருக்கிறேன், நீ அங்கேயே இருக்கலாம், உன் மனதிற்கு ஒரு தெளிவு கிடைக்கும் வரை என்னோடு இரு என்று நிபந்தனையற்ற அன்புடன் அவளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். ஒரு வழியாக காவலர்கள் உதவியுடன் பேருந்து நிலையத்தில் விசாரித்ததன் மூலம் அவள் அருகில் உள்ள கிராமத்திற்குத்தான் சென்றிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து தேட ஆரம்பித்தனர். கடைசியில் மௌனபுரத்தை வந்தடைந்தவர்கள் அங்குள்ளவர்கள் தெரிவித்ததன் மூலம் கவிதா தங்கியிருந்த வீட்டை அடைந்தனர். சஞ்சய் கண்கள் கலங்க, நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் எப்போதும் இது போல் நடந்து கொள்ள மாட்டேன், என்னுடன் வந்துவிடு என்றான். அவளுடன் இருந்த கௌரி அம்மாவோ, போமா போ, உன் கணவனோடு சென்று நல்லபடியாக வாழ வேண்டும் என்று கூற அவனுடன் கிளம்பினாள் கவிதா. காவலர்களும் அறிவுரை கூறி எழுதி வாங்கிக் கொண்டு கவிதாவை சஞ்சயுடன் அனுப்பி வைத்தனர். வீட்டிற்கு வந்த கவிதாவிடம் மஞ்சுளா பெரிதாக எதையும் பேசிக்கொள்ளவில்லை. அமைதியாக இருந்து கொண்டார். அனைத்திற்கும் நாம் தான் காரணம் என்று அவர் மனம் அவரை உலுக்கியது. 2 நாட்கள் வீட்டில் எந்தவிதமான வேலைகளும் செய்யாமல் தன் அறையிலேயே முடங்கி கிடந்தாள் கவிதா. அன்று இரவு சஞ்சயிடம், என்னால் இப்படி சமையலறையிலேயே முடங்கி கிடக்க முடியாது, நான் வேலைக்கு செல்ல வேண்டும், நான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும், உன்னுடனான காதலில் நான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைக்க மறந்துவிட்டேன் என்றாள். கவிதா, நடந்த தவறு அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டு விட்டேனே, பிறகு எதற்கு இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்றான். இல்லை சஞ்சய், நான் யார் என்பதை நானே தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால் நான் என் அம்மா வீட்டிற்கு செல்கிறேன், அங்கிருந்து ஒரு வேலையை தேடிக்கொள்ளப் போகிறேன் என்றாள். இங்கிருந்தே நீ அதை செய்யலாமே என்றான் சஞ்சய். இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு மனதைரியம் இல்லை. இந்த வீடு எனக்கு பல மன அழுத்தங்களை கொடுத்து விட்டது. இங்கு இருந்தால் என்னால் எதையும் செய்ய முடியாது. அதனால் நான் என் அம்மா வீட்டிற்கு போகிறேன் என்றாள். இப்படி சொன்னால் எப்படி? நாம் இருவரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீ செல்கிறேன் என்று சொன்னால் எப்படி? நாம் குழந்தை பெற்றுக் கொள்வதை ஒரு வருடம் தள்ளி போட்டோம். குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு வாரத்திற்கு முன் பேசினோமே என்றான். என்னால் அதை பற்றி எல்லாம் இப்போதைக்கு யோசிக்க முடியாது என்றாள்.
என் வாழ்க்கைக்கு ஒரு வழியை சொல்லிவிட்டு போ என்றான் சஞ்சய். எனக்கு ஒரு வருட அவகாசம் கொடுங்கள். அதற்குள்ளாக நான் என் வாழ்க்கையை பற்றி முடிவு செய்து விடுகிறேன் என்றாள். வேண்டுமென்றால் இருவரும் ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என்றாள். கவிதா மேலிருந்த நம்பிக்கையால் தன்னை விட்டு எங்கும் சென்றுவிட மாட்டாள் என்ற எண்ணத்தில் ஒப்பந்தம் செய்து கொள்ள சம்மதித்தான். அதன்படி இருவரும் ஒரு வருடம் பிரிந்து வாழ்வோம் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அம்மா வீட்டிற்கு சென்ற கவிதா தன் அம்மாவிடம் எதையும் சொல்லாமல் வேலை தேடும் பணியை ஆரம்பித்தாள். ஒரு வாரம் ஆன பிறகு, என்னடி உன் கணவரும் வரவில்லை, நீயும் அங்கு செல்வதாக தெரியவில்லை, உங்களுக்குள் ஏதும் பிரச்சனையா என்றார் கவிதாவின் அம்மா காமாட்சி. வேறு வழியில்லாமல் நடந்ததை சொன்னாள் கவிதா. ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும். இந்த காலத்தில் வேலைக்கு போனாதான் மரியாதை என்று உன்னை படிக்க அனுப்பி வைத்தால் நீ அங்க போய் காதலிச்சுட்டு அவனைத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு வந்து நின்ன. சரி போனா போகுது, பிள்ளை ஆசைப்படுதேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சான். என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி இங்க வந்து உக்காந்துருக்க, அதுவும் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்ற, என்ன நினைச்சிட்டு இருக்க என்று கத்தினார். அம்மா, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலைன்னா சொல்லு, நான் வீட்டை விட்டு போயிடுறேன் என்றாள். ஏய், நீ பண்ணிட்டு வந்திருக்கிறது கொஞ்ச நாள்ல இந்த ஊர் முழுக்க தெரிஞ்சிருண்டி, நாங்க எப்படி வெளியில தலகாட்ட முடியும் என்றார். முடிவா என்னதாம்மா சொல்ற என்றாள் கவிதா. நான் என்னடி சொல்றது, உங்க அப்பா வரட்டும் என்று கத்திக்கொண்டே சமையல் அறைக்குள் நுழைந்தார். காமாட்சி தன் கணவர் வந்த பிறகு நடந்த அனைத்து விஷயத்தையும் சொன்னார். அவர் கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு கவிதாவிடம் சென்று பேசினார். அவளோ, அப்பா, ஒரு வருடம் மட்டும் எனக்கு இங்கே இருக்க அனுமதி கொடுங்கள் என்றாள். உனக்கு எப்போதும் இந்த வீட்டில் இடம் உண்டு, அதற்காக உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே, நன்றாக யோசித்து முடிவெடு என்றார். அப்பா, நான் நன்றாக யோசித்துதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். என் கணவரும் இதற்கு சம்மதித்து விட்டார் என்றாள். அவர் வேறு ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக சென்று விட்டார். கவிதா தன்னுடைய படிப்புக்கேற்ற வேலையை தேட ஆரம்பித்தாள். ஆனால் அப்படி ஒரு வேலை அவளுக்கு கிடைக்கவே இல்லை. ஏதோ ஒரு வேலை கிடைத்தது. ஆனால் அந்த வேலைக்கு செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. காலங்கள் ஓடியது. 6 மாதம் எந்த ஒரு வேலையும் கிடைக்காமல் வீட்டிற்குள்ளேயே சுழன்றாள். அப்போது கவிதாவின் அத்தை பையன் வீட்டிற்கு வந்திருந்தான். அவனை வரவேற்ற பிறகு, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான், ஊருக்குள்ள அவனை பத்தி என்னென்ன பேசிக்கிறாங்க என்று புலம்பிக் கொண்டே கிச்சனுக்குள் நுழைந்து கொண்டார் காமாட்சி.
அவன் முகம் மிகவும் வாடி இருக்க, என்ன கார்த்தி என்ன ஆச்சு என்று கேட்டாள் கவிதா. ஒன்னும் இல்ல, எனக்கு பிடிச்ச பிசினஸ் பண்ணணும்னு அப்பா கிட்ட காசு கேட்டா வேலைக்கு போடா, பிசினஸ் எல்லாம் சரி வராதுன்னு சொல்கிறார் என்று புலம்பினான். கார்த்தி கண்ட பெண்களோடு சுற்றக்கூடியவன். ஊரில் அவனை பற்றி தவறாக பேசுகிறார்கள். ஏற்கனவே கவிதாவின் வாழ்க்கை இப்படி அந்தரத்தில் கிடக்கிறது, இதில் இவன் வேறு வந்திருக்கிறானே என்று உள்ளுக்குள் பதறினார் காமாட்சி. என்ன பிசினஸ் பண்ணணும்னு சொல்லு, நானும் வேலை தேடி அலுத்து போயிட்டேன். நீ சொல்றது சரியா இருந்தா நானே உன் கூட பார்ட்னரா இருந்து பணம் தருகிறேன் என்றாள் கவிதா. ஹோட்டல் பிசினஸ்ல தான் அதிகப்படியான லாபம் இருக்கு, அதைத்தான் நான் செய்யலாம்னு நினைக்கிறேன் என்றான். நம்ம ஊர்ல நிறைய ஹோட்டல் இருக்கேடா, நீ சொல்றது எப்படி சாத்தியமாகும் என்றாள் கவிதா. நீ சொல்றது சரிதான், ஆனால் நான் செய்ய போறது வெறும் பிரியாணி மட்டும்தான். இங்க இருக்க ஹோட்டல்ல சிக்கன் பிரியாணியின் ஆரம்ப விலை 180 சொல்றாங்க. ஆனால் நான் வெறும் 120 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுலேயே பெரிய லாபம் இருக்கு. இன்னைக்கு பிரியாணிக்குன்னே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல பிரியாணி மட்டும் வச்சிருக்கிற கடை எதுவுமே இல்லை என்றான். உனக்கு பிரியாணி செய்ய தெரியுமா என்றாள் கவிதா. நான் கேட்டரிங் படித்திருக்கிறேன். அதுவும் இல்லாம பிரியாணிக்காகவே ஒரு ஸ்பெஷல் மசாலாவை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட் யாராலும் கொண்டு வர முடியாது என்றான். கவிதா நகையை அடகு வைத்து ஒரு சிறு கடையை பார்த்து இருவரும் பிரியாணி கடையை ஆரம்பித்தனர். காமாட்சியோ கவிதாவிடம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். இவனோடு சேர்ந்து இப்படி கடை வைக்கிறேன் என்று சொல்கிறாயே, இவனை பற்றி ஊருக்குள் என்னையெல்லாம் பேசுகிறார்கள் என்று உனக்கே தெரியுமே, நீதானே என்னிடம் சொன்னாய் என்றார் காமாட்சி. அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கடையை ஆரம்பித்தனர். 3 மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பிசினஸ் பிக்கப் ஆகிக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் கவிதாவுக்கும் கார்த்தியிடம் ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. அவன் நடவடிக்கைகள் அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. எங்கு சென்றாலும் இருவரும் ஒன்றாகவே சென்று வந்தனர். சஞ்சயிடம் இருந்த ஒருவித வெறுப்பே அதற்கு காரணமாய் அமைந்தது. மஞ்சுளாவோ சஞ்சயிடம், டேய் என்னடா இது, உன் பொண்டாட்டி போய் 9 மாசம் ஆச்சு, அவகிட்ட பேசி இங்க வர சொல்லு, இல்லைனா வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ற வழியை பாருடா என்றார் மஞ்சுளா. அம்மா உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா என்றான் சஞ்சய். கேளு தம்பி என்றார். கவிதா செஞ்ச பிரியாணி நல்லாதானே இருந்துச்சு, அப்புறம் ஏன் அதுல குறை கண்டுபிடிச்சு சொன்னீங்க என்று கேட்டான். மேலும் எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவளுக்காக பேசாமல் நான் உங்களுக்காக ஒவ்வொரு முறையும் பேசியிருக்கிறேன். ஆனா நீங்க என் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் இப்படி பண்ணிட்டீங்களே, இன்னைக்கு இந்த நிலைமையில் நான் இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தானே என்றான் சஞ்சய்.
ஆமா தம்பி, உண்மைதான். அவ சமைச்சது எல்லாமே நல்லாதான் இருந்துச்சு. இருந்தாலும் நான் தான் வேணும்னே குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தேன். அது என்னமோ தெரியல, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில திடீர்னு ஒருத்தி உள்ள வந்து உன்னை சொந்தம் கொண்டாடும் போது அதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. ஒருவேளை நானே பெண் பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைத்திருந்தால் இப்படி நடந்து கொண்டிருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். தப்பு என்னோடதுதான். நான் போய் அவகிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வரவா என்று கேட்டார் மஞ்சுளா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இன்னும் 3 மாசம் தானே, அவ எப்படியும் என்னை தேடி வந்துருவா என்றான். கவிதா அவளது அத்தை மகனோடு சுற்றுகிறாள். ஊருக்குள் அதை தப்பாக பேசுகிறார்கள். அது உன் காதுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். அப்படி இருந்தும் எப்படி உன்னால் இப்படி இருக்க முடிகிறது என்றார் மஞ்சுளா. அம்மா, கவிதா கண்டிப்பா என்னை ஏமாத்த மாட்டாள், எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றவன் மனதுக்குள் குழம்பினான். காலம் ஓடியது. அவர்களது கடை அதிகப்படியான லாபத்தை ஈட்ட ஆரம்பித்தது. மற்றொரு கடையை சஞ்சய் ஊரில் ஆரம்பிக்க ஏற்பாடுகளை செய்தான் கார்த்தி. அதே நேரம் கவிதா தன் மீது ஈடுபாடோடு இருப்பதையும் அறிந்திருந்தான். கவிதாவோ தன் நகை அனைத்தையும் மீட்டிருந்தாள். லாபத்தையும் இருவரும் சரியாக பிரித்து கொண்டனர். அதே நேரம் கார்த்தி தான் தனக்கு பொருத்தமானவனோ என்று அவள் மனம் யோசிக்க அவளுக்கு சஞ்சயின் ஞாபகம் வந்தது. இன்றுடன் சஞ்சயிடம் போட்ட ஒப்பந்தத்தின்படி ஒரு வருட காலம் முடிந்து விட்டது. நான் சஞ்சயை சென்று பார்க்க வேண்டுமே, ஆனால் கார்த்தி கூடவே இருக்க வேண்டும் என்று மனம் சொல்லுகிறதே என்று புலம்பினாள். அன்று அவர்களது ஹோட்டல் விடுமுறை என்று வீட்டில் இருந்தபோது கவிதாவிடம் அவரது அம்மா காமாட்சி, ஏண்டி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நீ உன் புருஷனை போய் பார்க்கலையா என்று கேட்டார். சஞ்சய் என்னை வந்து கூட்டிட்டு போகணும், அப்படித்தான் ஒப்பந்தம் போட்டிருக்கோம் என்று சொல்லி அம்மாவின் வாயை அடைத்தாள் கவிதா. சஞ்சய் தன் மனைவி தன்னை தேடி வருவாள் என்று காத்து கொண்டிருந்தான். ஒரு மாதம் ஆகியும் அவள் அவனை தேடி செல்லவில்லை. கார்த்தியுடன் சேர்ந்து தொழிலில் அதிக அக்கறையுடன் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். தன்னுடைய எண்ணம் சரியா என்று கார்த்தியிடம் பேசி பார்த்துவிட வேண்டும் என்று அவனை அழைத்து கொண்டு ஒரு காபி ஷாப்பிற்கு சென்றாள். கார்த்தி, உன்னோட வாழ்க்கையை பற்றி என்ன நினைச்சிருக்க என்று கேட்டாள் கவிதா. நானே அதை பத்தி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே கேட்டுட்ட என்றவன் கூடிய விரைவிலேயே நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றான். அவள் மனதுக்குள் அதிர்ந்தாள். தான் 5 வருடமாக ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அந்த பெண்ணின் அப்பா எனக்கு நல்ல வேலை இல்லை என்ற காரணத்தால் பெண் தர மறுத்துவிட்டார். அதற்காகவே இவ்வளவு கடுமையாக உழைத்து இன்று 2 ஹோட்டல்களை உருவாக்கி இருக்கிறேன் என்றான். கவிதாவின் மனம் குழப்பத்தில் தவித்தது. நமது எண்ணங்கள் அனைத்தும் தவறாகிவிட்டதே. தன்னுடைய கணவன் இருந்தும் இப்படிப்பட்ட எண்ணத்திற்கு ஆளானதை நினைத்து வருத்தப்பட்டாள். கண்ட பெண்ணுடன் நான் சுற்றுகிறேன் என்று பேசினார்கள். ஒரே ஒரு பெண், அவள்தான் என் நிரஞ்சனா. அவளை தவிர எனக்கு வேறு யாரையும் தெரியாது. அவளுக்காகவே நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறேன் என்றான். ஆமாம், உன் கணவர் உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறார். அவரை நீ போய் பார்க்கவில்லையா என்றான்.
போகத்தான் போகிறேன் என்றாள். நீ ஏன் போக வேண்டும்? இதோ சஞ்சய் வந்துவிட்டார் என்று அவன் சொல்ல அங்கு வந்தான் சஞ்சய். சஞ்சயை பார்த்ததும் அவள் மனம் குற்ற உணர்ச்சியில் கூனி குறுக அவள் கண்களில் கண்ணீர் வடிந்தது. வேகமாக ஓடிச் சென்று சஞ்சயை கட்டி கொண்டாள். அவன் மீது இருந்த வருத்தம் எல்லாம் தூள் தூளாக என்னை மன்னித்து விடு என்றாள். கார்த்திக்கிற்கு திருமணம் முடிந்தது. தன் கணவனுடன் இருந்து கொண்டு அந்த ஊரில் இருந்து கடையை கவனித்துக் கொண்டாள் கவிதா. கவிதாவின் வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருந்தது. அவள் கர்ப்பமானாள். மஞ்சுளா அவளை நல்ல விதமாக பார்த்து கொண்டார். அவர்கள் இருவருக்கும் இடையில் நல்ல உறவு ஏற்பட்டது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.